வயகரா இல்லாமல் வாழ்க்கை துணையோடு இன்பமயமாக வாழ முடியுமா? ஆணமாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. ஆண்களுக்கு மட்டும்தான் தாம்பத்திய குறைபாடு ஏற்படுமா? பெண்களுக்கு ஏற்படாதா? பெண்களுக்கும் ஏற்படும். சுக்கிலமும் சுரோனிதமும் சுரக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஆண்களே, நீங்கள் திப்பிலி 25 கிராம் எடுத்துக்கொள்ளுங்கள். திப்பிலி பொடி 100 கிராம் அமுக்கரா கிழங்கு பொடியை எடுத்துக்கொள்ளுங்கள். பெண்களே, நீங்கள் திப்பிலி பொடி 25 கிராம், தண்ணீர் விட்டான் கிழங்கு பொடி 100 கிராம், இரண்டையும் கலந்து வைத்துக் கொண்டு. வணக்கம். வயகரா இல்லாமல் வாழ்க்கை துணையோடு இன்பமயமாக வாழ முடியுமா? ஆணமாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. ஆண்களுக்கு மட்டும்தான் தாம்பத்திய குறைபாடு ஏற்படுமா? பெண்களுக்கு ஏற்படாதா? பெண்களுக்கும் ஏற்படும். சுக்கிலமும் சுரோனிதமும் சுரக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். சுக்கிலம் என்றால் விந்து, சுரோனிதம் என்றால் பெண்களினுடைய பிறப்புறுப்பில் சுரக்கக்கூடிய ஒரு நீர். அதுதான் மதன நீர் என்று சொல்வார்கள், காம நீர் என்று சொல்வார்கள். இருபாலாருக்கும் காம இச்சை ஏற்பட வேண்டும். அதற்கு திப்பிலி என்கின்ற ஒரு பொருள் உதவுகிறது. அற்புதமான குணங்களை கொண்டது திப்பிலி. திப்பிலியை பற்றி நிறைய பேசியிருக்கிறேன். மூலிகையிலேயே அருமையான ஒரு மூலிகை திப்பிலி. இப்ப ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த திப்பிலி ஒரு பொருளாக இருக்கிறது. இன்னொரு பொருள் தான் வேறுபடுகிறது, வேறொன்றுமே இல்லை. தாம்பத்திய இச்சை ஏற்பட வேண்டும், உடல் சோர்வு போக வேண்டும், அதே சமயத்தில் விந்தணுக்கள் பெருக வேண்டும். திப்பிலி பொடி 100 கிராம் அமுக்கரா கிழங்கு பொடியை எடுத்துக்கொள்ளுங்கள். இரண்டையும் ஒன்றாக கலந்து வைத்துக் கொள்ளுங்கள். தினந்தோறும் ஒரு தேக்கரண்டி, காலை மாலை ஒரு தேக்கரண்டி தினந்தோறும் பசு நெய் கலந்து சாப்பிடுங்கள். நெய் கலந்து. ஆண்கள் திப்பிலி 25 கிராம், அமுக்ரான் கிழங்கு அதாவது அஸ்வகந்தா பொடி என்று சொல்வார்கள் 100 கிராம், இரண்டையும் கலந்து வைத்துக் கொண்டு ஒரு தேக்கரண்டி எடுத்து பசுனை கலந்து சாப்பிடுங்கள். பெண்களே, நீங்கள் திப்பிலி பொடி 25 கிராம், தண்ணீர் விட்டான் கிழங்கு பொடி 100 கிராம், இரண்டையும் கலந்து வைத்துக் கொண்டு நீங்களும் பசுனை சேர்த்து சாப்பிட்டு வாருங்கள். உங்களுடைய இல்லறம் நல்லறமாக மகிழ்ச்சியாக இருக்கும். ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு வயகரா.